வாடிக்கையாளர்களின் சிறப்பான வரவேற்பை தொடர்ந்து கோவில் நகரமான மதுரையில் ராம்ராஜ் காட்டன் ஆறாவது பிரத்யேக ஷோரூம் திறப்பு. மதுரையில் ராம்ராஜ் காட்டனின் ஆறாவது பிரத்யேக ஷோரூமை மதுரை விளக்குத்தூண் துரைக்கண்ணன் நிலக்கிழார் முன்னிலையில் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் தலைவரும் தாளாளருமான ஹரி தியாகராஜன் திறந்து வைத்தார். புதிய ஷோரூம் திறப்பு விழாவில் பேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் நாகராஜன் கூறுகையில், தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமிக்க நகரங்களில் ஒன்றாக திகழும் மதுரையில் எங்களின் ஆறாவது ஷோரூமை திறப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு விருப்பமான ஆடைகளை தேர்வு செய்யும் வகையில் இங்கு ஏராளமான ஆடை ரகங்கள் உள்ளன. பாரம்பரியத்தை தினசரி வாழ்வில் கொண்டு வரவேண்டும் என்பதை மனதில் கொண்டு எங்களின் ஒவ்வொரு ஆடைகளும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் எங்களின் இந்த புதிய ஷோரூம் மூலம் மதுரை நகர மக்களுக்கு பாரம்பரியமிக்க ஆடைகள் முதல் நவீன ஆடை ரகங்கள் வரை விற்பனை செய்ய இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இங்கு ராம்ராஜ் காட்டனின் விதவிதமான வேட்டிகள், சட்டைகள், உள்ளாடைகள் மற்றும் ஆண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு என ஏராளமான வகைகள் உள்ளன. மேலும் ராம்ராஜ் காட்டன் தலைவர் நாகராஜன், திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஜாக்கார்டு பார்டர்களுடன் கூடிய வேட்டி மற்றும் சட்டை, கிராண்ட் கலெக்ஷன்களான சுயம்வர கிராண்ட், பரிணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் லக்ஸ் செட் ஆகிய பண்டிகை கால ஆடைகளையும் அறிமுகப்படுத்தினார்.
வந்தாச்சு. வேட்டி கலர் செட்டு மேட்சிங் வந்திருக்கு, பட்டு வந்திருக்கு. இன்னைக்கு ஏக- வேட்டி மையமாக வச்சு இன்னைக்கு நிறைய ஐட்டம் பண்ணியிருக்கோம். இ- இன்னைக்கு வந்து இந்த ஓப்பன் இன்னைக்கு ஓப்பன் பண்ண மிகப்பெரிய சிறப்பு என்ன, அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியோட ஜெயந்தி நாள். மகாத்மா காந்தி அப்படின்னாலே வந்து அவருடைய தோற்றம் வந்து வேட்டியோடு இருக்கிறத எல்லா மக்களும் மனசுல பதியிருந்தோம். அந்த வேட்டியை வந்து அவர் மாறினக்கூடிய இடம் மதுரை. இந்த மதுரை மாநகரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி மா வேட்டியா மாறி அதிலிருந்து எங்கே போனாலுமே சரி, லண்டன் போனாலும் மான எந்த வெளிநாட்டுக்கு போனாலுமே அவர் வேட்டியோட தான் கடைசி வரைக்கும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதுல அவர் சுடப்பட்டு இறந்தபோது கூட வேட்டியோட இருந்தார். அந்த சுடப்பட்டு இறந்த ரத்தம் தோய்ந்த வேட்டி கூட இன்னைக்கு மதுரை இருக்கிற காந்தி மியூசியத்தில் இன்னைக்கு அடையாளமாக வச்சிருக்காங்க. அவ்வளவு பெருமை அந்த மதுரை மண்ணுக்கு இருக்கு இந்த வேட்டிக்கு. அவருடைய தற்சார்பு கொள்கையில வேட்டி ஒரு மிகப்பெரிய கொள்கை. அந்த தற்சார்பு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு கனவை எடுத்து ராம்ராஜ் காட்டன் நனபடி நினைவுபடி நனவுபடியாக்கி இன்று அக்டோபர் ரெண்டு மீண்டும் ஒரு பெரிய ஷோரூமை ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பை இறையருளும் குருவருளும் ஐயா ஹரி தியாகராஜன் பொருட்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, மதுரை மக்களுக்கு ஒரு பெரும் மகிழ்வு, தமிழ்நாட்டு பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய பெருமை, இந்திய கலாச்சாரத்துக்கு பெருமை. இது எல்லாம் நம்முடைய கலாச்சாரம் உயர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை மதுரை மக்களை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.